நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு ரெண்டு மிகப்பெரிய கொண்டாட்டங்கள் இருக்குது. ஒன்று சினிமா பற்றியது, இன்னொன்று தலைவரோட ஸ்பெஷலான ஒரு ஸ்பீச்சை நம்ம எல்லாரும் கேட்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தலைவர் இந்த மாதிரி ஒரு விழாவில் பங்கேற்க போகிறாங்க. அதாவது வேல்பாரி புத்தகத்தின் வெற்றி விழாவில் தலைவர் பேச போகிறாங்க. தலைவர் தான் சிறப்புரையாற்றுறாங்க. விகடன் தான் இந்த விழாவை நடத்துகிறாங்க. சு வெங்கடேசன் அவர்கள் தான் இந்த வேல்பாரி புத்தகத்தை எழுதியிருந்தாங்க. வேல்பாரி கதையே ரொம்ப சூப்பரான ஒரு கதை தான். அது பற்றி தலைவர் பேசும்போது அது இன்னுமே சூப்பராக மாறப்போகுது. ஸோ அதுக்காக தான் தலைவரோட ரசிகர்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க தலைவரோட ஸ்பீச்சை கேட்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான கொண்டாட்டம், தலைவரோட கூலி படத்துலேருந்து இன்றைக்கி செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது. இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு நம்ம பூஜா ஹெக்டே அவர்களுடைய நடனத்தில் Monica அப்படிங்கிற சாங் இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுது. அந்த பாட்டோட ப்ரோமோ வீடியோவை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டுருக்காங்க. ப்ரோமோ வீடியோவே சும்மா தெறிக்குது. ஃபுல் சாங் பயங்கர ஒரு கூத்தாட்டம் போட வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சாயங்காலம் 6 மணிக்கு அது பற்றியும் பேசுவோம். தலைவர் என்ன பேசுகிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அது பற்றியும் பேசுவோம்.